Hi friends, welcome to Vasi cooking channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வீட்லேயே பாதாம் பால் பவுடர் வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் பாதாம் எடுத்திருக்கேன். 100 கிராம் இருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னாக்கா நான் சுடு தண்ணியில் போட்டு ஊற வைக்க போகிறேன். தண்ணி வந்து கொஞ்சம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் போட்டு ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஊறி வந்துடும். அதை தோல் வந்து ஈஸியாக நம்ம எடுத்து போட்டுடலாம். இது போல் வந்து எல்லா பாதாமையும் வந்து நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். தோலோடவும் போட்டு செய்யலாம். தோல் இல்லாமல் எடுத்து செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா டிஷ்யூ பேப்பரில் போட்டு தண்ணியெலாம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி ஒரு 20 நிமிஷம் வந்து பேன் காற்றுல ஆற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது ஆறின பிறகு நம்ம வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பாதாம் மிக்ஸ் வந்து கடையில் வாங்குறதோடு இந்த மாதிரி நம்ம வாங்கி வீட்டில் செஞ்சோன்னாக்கா உடம்புக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்ற ஒரு மன திருப்தி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடாய் கொஞ்சம் சூடானதும் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து பாதாம் வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். தீச்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமோட லோவில் வச்சுக்கோங்க. இது எப்படி வறந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து கொஞ்சம் பளபளப்பாக தெரியும், கொஞ்சம் மினுமினுப்பாக தெரியும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து கரெக்டான ஸ்டேஜு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ மினுமினுப்பாக இருக்குது. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டிலுக்கு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொட்டிட்டு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து முந்திரி எடுத்திருக்கேன். அதையும் வந்து நான் வறுத்து போட்டுக்கிறேன். இப்போ இதையும் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து அதை நம்ம உரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம பாதாம் எடுத்த கப்லேயே 2 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறோம். அதையும் வந்து மிக்சியில் ஜாரில் போட்டுக்கலாம். அது கூட பார்த்திங்கனாக்கா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் ஒரு 5 ஏலக்காவும் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியும் பாதாமையும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து கொர கொரப்பாக தான் அரைக்க முடியும். இப்போ இது கூட பார்த்திங்கனாக்கா பாதாம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி அதிலே போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா வந்து நம்ம குடிக்கும்போது அது வாயில் தட்டுப்பட்டால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து பாக்ஸில் வந்து போட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். நான் பால் காசி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து பாதாம் பால் வந்து ரெடி பண்ணிக்கலாம். 2 டம்ளர் எடுத்துருக்கேன். அதில் பார்த்திங்கனாக்கா 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் பாதாம் பால் பவுட்ரு வந்து போட்டுக்கிறேன். நான் வந்து மஞ்சத்தூள் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அதனால் கலர் கம்மியாக தான் இருக்கும். மஞ்சத்தூள் வாசனை வந்து கொஞ்சம் கூட வராது. அவ்வளோதான். பால் வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாதாம் வந்து வெறுமையாக சாப்பிடாத பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கொடுத்தோன்னாக்கா சாப்பிட்ருவாங்க. இப்போ நல்லா அது வந்து கலக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கனாக்கா சூப்பரான பாதாம் பால் மிக்ஸ் வந்து நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற பாதாம் துண்டுகளை போட்டுக்கலாம். நீங்களே இதை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.